வணக்கம். savukku Shankar அவர்களினுடைய வழக்கு என்பது எந்த விதமான ட்விஸ்ட்டும் இல்லாமல் போயிட்டு இருக்கு. என்னடா இப்படி சொல்றேனே அப்படின்னு நீங்க நினைக்காதீங்க. உண்மையிலேயே ட்விஸ்ட் அப்படின்னா நம்ம எதிர்பார்க்காதது ஏதாவது நடந்தால் ட்விஸ்ட் இருக்குது அப்படின்னு சொல்லலாம். ஆனால் முதல் நாள் இவர்கள் அவரை போய் கைது செய்கிற அன்றைக்கே, இன்னும் சொல்ல போனால் அவரை கைது செய்யறதுக்கு முன்னாடியே இந்த விஷயம் குறித்து தெரிந்த மக்கள் என்ன பேசிக் கொண்டிருந்தார்களோ அதுவெல்லாம் சாதாரண மக்கள் கணித்தபடி தொடர்ந்து நடக்கிறது. எல்லாரும் சொன்னாங்க, சவுக்கு இப்படி பேசிட்டே இருக்கார், இந்த அரசு இந்த ஆட்சியாளர்கள் செய்கிற தவறுகளை எல்லாம் மக்கள் மன்றத்தில் கொண்டு வந்து வெளியே போட்டுக்கொண்டே இருக்கிறாரு, கண்டிப்பா இவரை பிடிப்பாங்க, பிடிச்சாங்கன்னா பெரிய அளவுல கைகால் உடைப்பாங்க, இவர் மேல குண்டாஸ் போடுவாங்க, இவர் வெளியவே வர முடியாத அளவுக்கு தடுத்து நிறுத்துவாங்க, மிகப்பெரிய பிரச்சனையை இவர் கொடுப்பாங்க, முடிஞ்சா இவங்களை கொண்டு கூட போட்டுருவாங்க. இதெல்லாம் வந்து சாதாரண வீதியில வந்து ஒரு தெருவில் உட்கார்ந்து ஒரு டீ கடையில் உட்கார்ந்து டீ குடித்து கொண்டு இருக்கிற சாதாரண பாமர மனிதனும் கூட இந்த நாட்டின் குடிமகனும் கூட கணிச்சு வச்சிருந்த விஷயங்கள் தான். இவங்க இதைத்தான் செய்ய போறாங்க, இப்படியான ஒரு காட்டாட்சியை கட்டவிழ்த்து விடுவாங்க என்று எதிர்பார்த்தது தான். அது அப்படியே இன்றைக்கு நடந்து கொண்டிருக்கிறது. இன்றைக்கு savukku Shankar மீது குண்டாஸ் சட்டம் போடப்பட்டிருக்கிறது. எனவே பல தளங்களில் வந்து எழுத தொடங்கிட்டாங்க, அவர் இன்னும் ஓராண்டுக்கு வெளியே வர முடியாது. ஏன்னா குண்டாஸ் சட்டப்படி நீங்கள் போட்டாச்சு அப்படின்னு சொன்னால் ஓராண்டு காலம் கூட எந்தவித விசாரணையுமின்றி அவரை வைக்கலாம், சிறைக்குள்ளேயே வைக்கலாம், நீதிமன்றத்துக்கே கொண்டு வர முடியாமல் ஜாமீன் வாங்க முடியாமல் வைக்க முடியும். அதுக்கு அந்த சட்டம் வழிவகுக்கிறது. உண்மையில் அந்த சட்டம் எதற்காக கொண்டு வரப்பட்டது அப்படின்னு சொன்னால், புரட்சித் தலைவர் காலத்திலே அந்த சட்டம் கொண்டு வரப்பட்டதுக்கான நோக்கம் என்னன்னு சொன்னால், இங்கே வாழ்ந்து கொண்டிருக்கிற இந்த மனிதர்களினுடைய மக்களினுடைய இந்த சமூக ஒழுங்கை கெடுக்கிறவர்களுக்கு எதிரான சட்டம் அது. அதாவது சாராயம் காய்ச்சறவன், போதைப் பொருள் விற்பனை செய்கிறவன், வன்முறையாளன், தெருவில் இறங்கி மக்களுக்கு வன்முறை செஞ்சு மக்கள் மீது பெரிய பிரச்சனைகளை கொடுக்கிறவன், இப்படியான ஆட்கள் மீது போடுவதற்காக கொண்டு வரப்பட்ட சட்டம் தான் குண்டாஸ், அந்த குண்டர் தடுப்பு சட்டம். இந்த குண்டர் தடுப்பு சட்டத்தை இன்றைக்கு ஒரு ஊடகவியலாளருக்கு எதிராக வெற்றிகரமாக இந்த அரசாங்கம் பயன்படுத்தி இருக்கிறது என்பதே இந்த அரசாங்கம் எந்த அளவுக்கு நடந்து கொள்வது என்பதற்கான வெளிப்படையான சான்று. ரைட், இன்னைக்கு குண்டாஸ் போட்டாச்சு. எனவே 12 மாதம், அதாவது ஓராண்டு காலம் கூட அவர் உள்ள வைக்க முடியும் என்கிற நிலைமை வந்துவிட்டது. இந்த குண்டாஸை பொறுத்த வரைக்கும் இப்போ நம்ம அவரை ஜாமீனில் எடுக்க யாரும் முடியாது. கண்டிப்பாக இந்த குண்டர் சட்டம், குண்டர் தடுப்பு சட்டம் அவர் மீது போடப்பட்டது தவறு என்று வேணா இப்போ நம்ம வழக்கு தொடுக்கலாம். அது கூட வழக்கறிஞரை வச்சு வழக்கு தொடுக்க முடியாது அப்படிங்கிறாங்க. அவருடைய ரத்த உறவுகள், அவருடைய குடும்ப சொந்தங்கள் தான் இதுக்கு வந்து வழக்கு தொடக்கணும். குண்டர் தடுப்பு சட்டத்தில் அவர் கைது செய்ததே தவறு, அந்த சட்டமே அவர் மேலே போடக்கூடாது, அது பொருந்தாத சட்டம் என்று சொல்லி நிரூபிப்பதற்கு அவர்கள் முயற்சி எடுக்கலாம் என்று சொல்கிறார்கள். எனவே savukku Shankar அவர்களினுடைய ரத்த சொந்தங்கள், சொந்தக்காரர்கள், அநேகமாக வயதான அவருடைய தாயார் அந்த வேலையை செய்ய வேண்டிய நிலையிலே கொண்டு வந்து இவர்கள் நிறுத்தி இருக்கிறார்கள் என்று நான் நினைக்கிறேன். அவர்கள் தான் இனி போகணும். அதை 3 பேர் கொண்ட பெஞ்ச் விசாரிக்கும், ஒரு நீதி அரசர்களினுடைய பெஞ்ச் விசாரிக்கும். விசாரித்து குண்டர் தடுப்பு சட்டம் இவர் மீது போடப்பட்டது தவறுதான் என்று அந்த நீதி அரசர்கள் சொன்னார்கள் அப்படின்னு சொன்னால் குண்டாஸ் நீக்கப்படும், பிறகு நம்ம பெயிலுக்கு போகலாம். ஆனாலும் கூட குண்டாஸை வந்து நீதியரசர்கள் நீக்கினாலும் கூட இந்த அரசு விடாது என்பது வெளிப்படையாக இன்றைக்கு நமக்கு தெரிகிறது. இது ஒரு பக்கம் போயிட்டே இருக்குது. இப்போ இதில் நாம பார்க்க வேண்டிய செய்தி, ஃபெலிக்ஸ் அவரும் கைது செய்யப்பட்டிருக்கிறார். அவர் எதுக்காக கைது செய்யப்பட்டார்?
கேள்வி கேட்பவனையும் கைது செய்ய வேண்டும் என்கிறார்கள். அவர் பரவாயில்ல, அது ஒரு நீதிபதியினுடைய வழிகாட்டுதல் என்று சொல்கிறார்கள். வழிகாட்டுதல் இல்லை, அது அவரோட கருத்து இல்லைங்களா? நம்ம நேற்று அதை பற்றியும் பேசி அவங்க மனைவி மிக வெளிப்படையாக பேசியிருக்காங்க. என்னுடைய கணவர் எங்கே இருக்கிறார், எங்கே என்ன கஸ்டடியில் வச்சிருக்கிறீங்க என்கிற கேள்விகளை கேட்டிருக்கிறாங்க. இதெல்லாம் இப்படி நடந்துட்டு இருக்கும்போது நீங்கள் ஒரு விஷயத்தை நம்ம நல்லா கவனிக்க வேண்டியிருக்குங்க. எதுக்காக savukku Shankar இவ்வளோ வேட்டையாடுறீங்க? நான் கூட ஒரு முதல்ல தொடக்கத்தில் என்ன நினைச்சேன் அப்படின்னு சொன்னால், சரி இவங்களுக்கு வந்து அந்த கோபம் இருக்குது, அவர் இவங்களை பற்றி பேசுனது, இவங்களுடைய ஆட்களை பற்றி பேசி அந்த கோபமெல்லாம் இருக்குது, அதுக்கு தான் பண்ணுறாங்க. ஆனால் அதை தாண்டி வேறு விஷயம் இருக்கிறதோ என்கிற ஒரு கேள்வி இப்பொழுது என்னுடைய மனதிலே உதிக்கிறது. என்னுடைய மனதிலே மட்டுமல்ல, இது பல பேர் பேசுனதனுடைய வெளிப்பாட்டை நான் உங்களுக்கு இப்போ சொல்கிறேன். என்ன நடக்குது அப்படின்னா, ஒருவேளை savukku Shankar மேலே இந்த கோபம் மட்டும் இருந்துருந்துச்சு அப்படின்னு சொன்னால், அவன் அடிச்சாங்க, கையை உடைச்சாங்க அப்படிங்கிற குற்றச்சாட்டுகள் எல்லாம் இருக்குது. அந்த அளவோடு ஒரு வெறி தீந்துரும். ஒரு எவ்வளோ ஒரு கோபம் இருந்தாலும் அடித்து கையை உடைச்சாச்சு பார்த்துக்கலாம் அப்படிங்கிற ஒரு வெறி இருந்திருக்கும், அது தீர்ந்திருக்கும். அதன் பிறகும் அவரை போட்டு வேற வேற இடங்களில் வழக்கு போட்டு பண்ணாங்க, அதில் ஒரு வெறி தீர்ந்திருக்கும். கஞ்சா வழக்குகளை போட்டாங்க, எல்லாரையும் வச்சு பேச வச்சாங்க. இதெல்லாம் நடந்தும் போதே எப்பேற்பட்ட ஒரு கோபம் இருந்தாலும் அந்த கோபம் கொஞ்சம் தணிஞ்சு வந்திருக்கும். ஆனால் இன்னும் அந்த கோபம் தணியவில்லை. இன்னும் அடுக்கடுக்காக அவர் சம்பந்தப்பட்டவர்கள் கைது செய்யப்படுகிறார்கள் என்று சொன்னால், இப்ப மக்கள் சாதாரணமாக தெருக்களில் என்ன பேசிக்கிறாங்கன்னா, வேற ஏதோ savukku Shankar கிட்ட இருக்குது, அதை இவங்க எடுக்கிறதுக்கு முயற்சி பண்ணிட்டு இருக்கிறாங்களா என்கிற கேள்வியும் இப்பொழுது சமூகத்தில் வர தொடங்கியிருக்கிறது. ஏன்னா savukku Shankar ஏற்கனவே பேசுகிற போதெல்லாம் பல முறை சொல்லியிருக்கிறார், என்னிடம் வந்து ஆதாரங்கள் இருக்கிறது, சோர்ஸ் கொடுத்த டாக்குமெண்ட்ஸ் என்னிடம் இருக்கிறது, ஆதாரங்களை வெளியிட்டு விடுவேன் என்றெல்லாம் கூட நான் வெளியிட தயாராகத்தான் இருக்கிறேன், ஆதாரங்களை திரட்டி கொண்டிருக்கிறேன் என்றெல்லாம் பேசியிருக்கிறார். ஒருவேளை அவர் யாராவது முக்கிய நபர்களுக்கு எதிரான முக்கியமான ஆதாரங்களை அவர் கையிலே கிடைத்து அந்த ஆதாரங்கள் இப்பொழுது வெளிவந்து விடக்கூடாது என்பதற்காக அவற்றை முடக்குவதற்காக இவர்கள் இவ்வளவு தூரம் கவலைப்படுகிறார்களா? இந்த அளவுக்கு போட்டு அவரோடு தொடர்பு இருந்த அத்தனை பேரையும் போட்டு டார்ச்சர் பண்ணி யாருக்காவது அப்படியான செய்திகள் தெரியுமா என்பது குறித்து தேடுகிறார்களா என்றெல்லாம் இன்றைக்கு மக்கள் பேச தொடங்கிவிட்டார்கள். ஏன் மக்கள் இப்படி பேசுறாங்க அப்படின்னா, அரசியல் முக்கியத்துவம் வாய்ந்த இந்த கைது, இந்த நடவடிக்கைகள், இந்த கருத்துரிமைக்கு எதிரான இந்த மிக மோசமான அடக்குமுறைகள், இவ்வளவு விமர்சனங்கள் சமூகத்தில் இருந்து எழுகிற போது, அனைத்து சமூக வலைதளங்களும் இதை குறித்து பேசிக் கொண்டிருக்கிற போது, மெயின் ஸ்ட்ரீம் மீடியாவும் இந்த செய்திகளை ஒளிபரப்பிக் கொண்டிருக்கிற போது, ஒரு நாட்டினுடைய முதலமைச்சரோ அல்லது பொறுப்பான அதிகாரிகள், அமைச்சர்கள் யாருமோ இது குறித்து இதுவரை வாயே திறக்கவில்லை, பேசவே மாட்டேங்கிறாங்க. என்ன அப்படின்னா என்ன நடக்குது அப்படிங்கிற கேள்வி ஒவ்வொரு நாளுக்கு நாள் மக்களுக்கு புதிய புதிய கேள்விகள் பிறந்து கொண்டே இருக்கிறது. நமக்கு அந்த சந்தேகம் வந்திருக்கு. இதில் இன்னொரு முக்கியமான செய்தி என்ன அப்படின்னு சொன்னால், சில இன்டலெக்சுவல்ஸ் என்று சொல்லப்பட்டவர்களை திமுக களத்தில் இறக்கி விட்டுருக்கு. இது நம்ம ரொம்ப கவனமாக பார்க்கணும். யார் அவங்க? திமுகவுக்கு ஆதரவாக வேலை செய்த ஆட்கள் இதே துறைக்குள்ள, பத்திரிகை துறைக்குள்ள. அது அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி இருக்கிற போது திமுகவுக்காக வந்து உயிர் கொடுத்து வேலை செய்த பத்திரிகை நக்கீரன் நமக்கு நல்லாவே தெரியும். அவங்களுடைய வேலையே திமுகவோடு நிற்கிறது தான். அவங்க திமுகவுக்கான ஒரு பத்திரிகை, திமுக முரசொலி நடத்துகிற மாதிரி திமுக நக்கீரனையும் நடத்தி கொண்டிருக்கிறது. அவர்கள் அந்த நக்கீரனுடைய ஆசிரியர் தொடங்கி அதில் வேலை செய்கிற அத்தனை பேரும் பேசுவது அத்தனையுமே அவதூறு. அவங்க எப்பவுமே வந்து அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு எதிராக அல்லது திமுகவை யாரெல்லாம் எதிர்க்கிறார்களோ அவர்களுக்கு எதிராக அவதூறை கிளப்புவதற்கு மட்டுமே அந்த பத்திரிகைகள் பயன்பட்டிருக்கிறது. அதுதான் அந்த பத்திரிகையின் வேலையுமே. அது ஒரு பக்கம். இப்போ அவங்க savukku Shankarக்கு எதிராக செய்திகளை பேச தொடங்கியிருக்காங்க. இன்றைக்கு கூட நான் இப்போ பேசிட்டு இருக்கிற நேரத்தில் தாமோதரன் பிரகாஷ் அப்படின்னு சொல்லப்படுகிற ஒரு நக்கீரன் பத்திரிகையை சேர்ந்த ஒரு பத்திரிகையாளர், அவர் ஒரு சேனலுக்கு பேட்டி கொடுத்திருக்கிறார். அந்த பேட்டியை நீங்கள் கேட்டீங்கன்னா எந்த அளவுக்கு இவங்க வந்து இன்னும் அந்த வன்மத்தோடு இருக்கிறார்கள், எப்படி திட்டமிட்டு சமூகத்திலே மக்கள் மத்தியிலே அந்த தனி மனிதருக்கு எதிரான ஒரு வன்மத்தை கிளப்பிவிட வேண்டும் என்று இவர்கள் விரும்புகிறார்கள் அப்படிங்கிறது உங்களுக்கு புரியும். அதில் அவர் தெளிவாக சொல்றாரு, savukku Shankar வந்து ஒரு பிளாக்மெயிலர், அவர் நிறைய பிளாக்மெயில் பண்ணார் அப்படின்னு. உடனே அது கேள்வி கேட்டுக்கொண்டிருக்கிற அந்த ஆங்கர், அவர் அந்த நேர்காணல் எடுக்கிற அந்த நண்பர் அவர் கேட்கிறாரு, ஏங்க savukku Shankar பிளாக்மெயிலர், அவர் பிளாக்மெயில் பண்றாரு அப்படின்னா தப்பு செஞ்சவன் தானே பயந்துக்கணும், தப்பு செஞ்சவனை தானே பிளாக்மெயில் பண்ண முடியும். அப்படி இருக்கிற போது நீங்க எப்படி இப்படி சொல்றீங்கன்னு அவர் கேட்கிறார். உடனே இவர் அதற்கு பதில் சொல்லுகிறார், இல்லை இல்லை, தப்பு செய்யாதவன் யார் இருக்கான், எல்லாரும் தப்பு செய்கிறது தான், அதனால அப்படி இருந்தால் பிளாக்மெயில் பண்ண முடியுமா? ஒரு ஐஏஎஸ் அதிகாரி நல்லவராக இருந்தாலும் கூட ஒரு அரசாங்க அரசியல்வாதி செய்கிற தப்பு அவர் மேலே விழுந்துரும், அப்போ அவரை வந்து பிளாக்மெயில் பண்ணுறார் என்று ஒரு தினுசா ஒரு பதில் சொல்றார். இதில் இன்னொரு செய்தியை அவர் சொல்றார், அதுதான் நமக்கே சிரிப்பாக இருக்குது. இந்த பிளாக்மெயிலர்கள் எல்லாமே இந்த பத்திரிகை உலகத்திற்கு வந்திருக்கிற பிளாக்மெயிலர்கள், அதாவது savukku Shankarினுடைய குருநாதர் என்று ஒருவரை அவர் சொல்லுகிறார், அவரோடு இன்னொருவர் என்று சொல்லுகிறார், இப்பொழுது ஒருவர் வந்திருக்கிறார் என்று சொல்லுகிறார். இவங்க எல்லாருமே பிளாக்மெயிலர்ஸ், பத்திரிகையாளர்களாக இருந்து பிளாக்மெயில் செய்யக்கூடிய ஆட்கள் என்று சொல்லுகிற இவர்கள் எல்லாருமே நக்கீரனில் இருந்து வெளியே போனவர்கள் என்று சொல்லுகிறார். என்றால் பத்திரிகை துறையிலே பிளாக்மெயில் செய்கிற அந்த ஆசாமிகளை உருவாக்குகிற ஒரு அரங்கமாக, கூடமாக நக்கீரன் பத்திரிகை திகழுகிறது என்பதை நக்கீரனிலே இருக்கிற ஒருவரே பேசிக் கொண்டிருக்கிறார். அங்கிருந்து வெளியே போயிடுவானா, வெளியே போனா அவன்லாம் பிளாக்மெயிலர், அங்கே உள்ள இருக்கிற வரைக்கும் அவன்லாம் நல்லவன், உத்தமன், அவன்லாம் வந்து பத்திரிகை அறத்தோடு வேலை செய்கிறவன் என்பதை போல அவர் இன்றைக்கு பேசியிருக்கிறார். இது நல்லா புரியுது, வெளிப்படையாக எங்கள் எல்லாத்துக்கும் புரியுது. நீங்கள் அந்த அதுலேயும் கூட அவர் பேசுகிற போது இன்னொரு வரியை சொல்லுகிறார், savukku Shankarக்கு சொத்து நிறைய சேர்ந்துருச்சு, தோ பாருங்க 3.5 கோடியில் டி நகரில் ஒரு வீடு வாங்கியிருக்கிறாரு, டிரைவர் அக்கௌண்ட்டில் 10 லட்சம் இருக்கு, அவன் கம்பெனியில் வேலை செய்கிறவங்களுக்கெல்லாம் சம்பளம் கொடு, அடே அப்பா, கம்பெனியில் வேலை செய்கிறவங்களுக்கெல்லாம் சம்பளம் கொடுக்கறது எப்படி பணம் வரும்? savukku Shankar வந்து savukku Shankar என்ன பிச்சையை எடுத்துட்டு இருந்தார். சரி சரி நீ சொல்கிறீங்க, நீங்கள் உங்களுக்கு வாழ்த்துக்களை நான் சொல்லுகிறேன். இந்த அளவுக்கு savukku Shankar வந்து ஒரு மணி லாண்டரிங்கில் ஈடுபட்டிருந்தார்னா, தவறான முறையிலே பணம் சேர்த்திருந்தார்னா அவர் தண்டிக்கப்பட வேண்டும் என்பதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஆனால் நாம் அந்த பத்திரிகையாளரை பார்த்து கேட்போம், பத்திரிகை தர்மத்தை தூக்கி வளர்க்கிறவர்கள் இதே மாதிரி ஜி ஸ்கொயரை பற்றி பேசுவாங்களா?
திமுக ஆட்சிக்கு வந்த பிறகு இவர்கள் எந்த அளவுக்கு சம்பாதித்தார்கள் என்பது குறித்து பேசுவார்களா? வாட்டர் பாட்டில் கம்பெனிகளை பற்றி பேசுவாங்களா? பேசுவாங்களா? எவ்வளவு சம்பாதிச்சிருக்கிறாங்க, எத்தனை பேருன்னு? உதயநிதி ஸ்டாலின் அவர்களோடு உடன் இருக்கிற அவர்களுடைய நண்பர்கள் காவல்துறையை கட்டுப்படுத்துகிறார்கள் என்றெல்லாம் இன்றைக்கு சொல்லப்படுகிறதே, அந்த விமர்சனத்திற்கெல்லாம் உள்ளாகிற நண்பர்கள் எத்தனை கோடிகளை சேர்த்திருக்கிறார்கள் என்று பேச தயாராக இருக்கிறாரா இந்த பத்திரிகையாளர்? பேசுவாங்களா? 30,000 கோடி முதலமைச்சரினுடைய மகனும் மருமகனும் மட்டும் 2 ஆண்டுகளில் கொள்ளையடித்திருக்கிறார்கள். அந்த 30,000 கோடியை எங்கே டெபாசிட் பண்றதுன்னு தெரியாம திரியிறாங்கன்னு சொல்லி இவர்களுடைய அமைச்சர் குரலிலேயே ஒரு பதிவு வந்ததே. பேசுவாரா இந்த பத்திரிகையாளர்? அறம் சார்ந்த பத்திரிகையாளர்கள் இவங்கெல்லாம் பேசுவாங்களா என்றால் இவர்கள் நேரடியாக திமுகவிற்கு வேலை செய்கிற பத்திரிகையாளர்கள். இவர்கள் இன்றைக்கு ஒரு மனிதனின் மீது கருத்துரிமைக்கு எதிரான யுத்தத்திற்கு துணை போகிறார்கள். இவர்கள் நாளைக்கு சாதாரண மக்கள் பாதிக்கப்பட்டாலும் இப்படித்தான் நிற்பார்கள். இதைத்தான் நாம் மீண்டும் மீண்டும் சொல்றோம். இன்னைக்கு ஃபெலிக்ஸ் ஜெரால்டினுடைய கைதின் பின்னணியில என்ன நேர்மை இருக்கிறது, என்ன நியாயம் இருக்கிறது? ஒண்ணுமே இல்லை. ஆனால் அவர் கைது. savukku Shankar media, savukku media கதவை உடைச்சிட்டு உள்ள போற, உள்ள போய் அங்கே கஞ்சா இருந்ததுன்னு எடுத்துட்டு வர்ற, வீட்டுக்குள்ள கஞ்சா இருந்ததுன்னு இந்த காவல்துறை சொல்லுகிறது. இதையெல்லாம் நம்ப சொல்லி இவர்கள் நமக்கு பாடம் எடுக்கிறார்கள். இதற்கு இவங்க வந்து ஒவ்வொரு சேனல்லையும் உட்கார்ந்துட்டு இப்போ இவங்களை தட்டி விட்டு இவங்களை பேச வச்சிருக்காங்க. இவர்கள் கடந்த காலங்களிலே பேசிய காணொலிகளை கேட்டால் இவர்கள் 100க்கு 100 அறத்திற்கு புறம்பானவர்கள் என்பது தெரியும். அதே மாதிரி செந்தில் பாலாஜி அவர்களின் வழக்கு குறித்தும் இந்த பத்திரிகையாளர் பேசுகிறார். ஒரு அது விஜயபாஸ்கருக்கு வந்து உதவ வேண்டும் என்பதற்காகத்தான் அது கவுண்டர் லாபியா. எது செந்தில் பாலாஜிக்கும் விஜயபாஸ்கருக்கும் இடையில இருந்தது கவுண்டர் லாபியா. அப்படின்னா உங்க முதலமைச்சர், உங்கள் மரியாதைக்குரிய திமுகவினுடைய தலைவர் போன ஆட்சியில செந்தில் பாலாஜி குறித்து பேசிய கருத்தெல்லாம் பொய்ன்னு நீங்களும் சொல்றீங்க தானே? செந்தில் பாலாஜி மீது நடவடிக்கை எடுப்பதற்கு யாரெல்லாம் காரணமாக இருந்தார்களோ அவர்களையெல்லாம் வேட்டையாடுவது இவங்க வேலை. இப்போ புதிய சந்தேகம் கிளப்பப்படுவது சவுக்கு சங்கரும் அவரோடு உடன் இருந்தவர்களும் இந்த அளவுக்கு வேட்டையாடப்படுவதற்கும் அவருடைய வீடு, அவருடைய அலுவலகங்கள் அத்தனையும் உள்ளே புகுந்து பூரா அதை துவம்சம் பண்ணி அதுக்குள்ள இருக்கிறதெல்லாம் அதை எடுத்தோ இதை எடுத்தோன்னு தேடி தேடி இவர்கள் எடுத்துட்டு வந்துட்டு இருக்கிறதும் இவர்கள் எதையோ தேடுகிறார்களோ என்கிற சந்தேகத்தை மக்களுக்கு வலுவாக ஏற்படுத்தி இருக்கிறது. இதை நாம சாதாரணமாக ஒரு டீ கடையில் போய் நிற்கும் போது 4 பேர் பேசிக்கிறது நம்மளால் கேட்க முடியுது. அந்த அளவுக்கு இப்போ பேச்சுகள் வந்து கொண்டிருக்கிறது. எனவே இது குறித்தெல்லாம் தெளிவுபடுத்த வேண்டிய கடமை இந்த நாட்டினுடைய முதலமைச்சருக்கு இருக்கிறது. இந்த நாட்டினுடைய முதலமைச்சருக்கு இந்த சம்பவங்கள் எல்லாம் நடப்பதே தெரிகிறதா என்று தெரியவில்லை. அவர் ஏதாவது ஒரு வகையிலே பேச வேண்டும், அங்கே இருக்கிற அதிகாரிகள் பேச வேண்டும். எவனை வேண்டுமானால் அடிப்போம், எப்படி வேண்டுமானால் தூக்கி போட்டு கொலை செய்வோம் என்று சொல்லி திமுக பழைய ஃபார்முக்கு, கருணாநிதி அவர்களின் ஆட்சி காலத்தின் ஃபார்முக்கு வரும் என்று சொன்னால் அது மோசடித்தனம். அதை இந்த காலம் பார்த்து கொண்டிருக்காது. சமூக வலைதளங்கள் வளர்ந்திருக்கிற காலம். எனவே நான் உங்களுக்கு உறுதியாக சொல்லுகிறேன், சவுக்கு சங்கருக்கு பெயில் மறுக்கப்படலாம். savukku Shankar இன்னும் ஓராண்டு அல்ல 10 ஆண்டு சிறையிலே இருக்கலாம். சிறைக்குள்ளேயே செத்தும் கூட போய்விடலாம். அதெல்லாம் இயற்கை, அதெல்லாம் கடவுள் என்ன விதிக்கிறாரோ அது நடந்துகிட்டு போகட்டும். ஆனால் கருத்துரிமைக்கு எதிராக ஒரு மனிதன் பேசிக் கொண்டிருந்தான். நேற்று கூட இந்த மரியாதைக்குரிய இந்த சினிமா விமர்சகர் blue sattai maaran என்று சொல்லி அவர் பேசின ஒரு செய்தியை நான் கேட்டேன். எனக்கு உண்மையிலே வியப்பாக இருந்தது. அது இப்போ பேசினாரா முன்னாடி பேசினாங்க கூட எனக்கு தெரியல. ஒரு கிளிப்பிங் நான் பார்த்தேன். அதில் அவர் சொல்லியிருந்தார், எங்கள் அப்பா சொல்லுவார், சும்மா கூனி குறுகி மண்டி போட்டு நம்ம வந்து பல ஆண்டு காலம் வாழ்கிறதுக்கு ஒரே நாளில் வந்து தைரியமாக எதிர்த்து கேட்டு ஒரு போராட்டக்காரனா ஒரு நாள் வாழ்ந்துட்டு செத்து போயிடலாண்டான்னு சொல்லுவார். நான் என் வாழ்க்கையில் அப்படி ஒரே ஒரு மனிதனைத்தான் பார்த்துருக்கிறேன், அவன் savukku shankar என்று அவர் சொன்னார். இப்போ நாம் savukku Shankarக்காக வாதில்லை, நாம் கருத்துரிமைக்காக வாதிட்டு கொண்டு இருக்கிறவர்களுக்கு கூட savukku shankar மீது ஒரு பெரிய பரிதாபத்தையும் அவருக்கு ஆதரவாக நாம் நிற்க வேண்டும் என்கிற நிலைப்பாட்டையும் நமக்கு இவங்க கொண்டு வந்துருவாங்க போல இருக்கு. அந்த அளவுக்கு இவங்களுடைய செயல்பாடுகள் இருந்து கொண்டிருக்குது. அது உண்மையும் கூட. அந்த மனிதன் இன்றைக்கு அடிபடுகிறான், கைகள் கரங்கள் உடைக்கப்படுகின்றன, அந்த மனிதனினுடைய குரல் நசுக்கப்பட்டிருக்கிறது. அவன் கொஞ்சம் கொஞ்சமாக கட்டி எழுப்பிய அவனுடைய ஊடகம் இன்றைக்கு முழுமையாக தடுத்து நிறுத்தப்பட்டிருக்கிறது. அவனோடு இருந்தவர்கள் அத்தனை பேரும் வேட்டையாடப்பட்டிருக்கிறார்கள். அவன் மீது போலி வழக்குகளை போடுவது மட்டும்தான் இல்லை, மக்களிடம் அவன் குறித்து தவறான கருத்துக்களை உருவாக்குவதற்கென்று இவர்கள் ஒரு படையை வைத்துக்கொண்டு அதிகார வர்க்கம் வேலை செய்கிறது. இத்தனையும் தாண்டி savukku shankar எழுந்து வந்து விடுவான் என்று சொன்னால் அந்த மனிதன் கலகக்காரன் தான் என்பது மீண்டும் ஒரு முறை நிரூபிக்கப்பட்டுவிடும். அதிகாரத்தை கையிலே வைத்திருக்கிறவனோடு உட்கார்ந்து கொண்டு அவனுக்கு சாதகமாக பேசுகிற யாருக்கும் எந்த பெரிய தகுதியும் தேவையில்லை. அதை எவன் வேண்டுமானாலும் செய்யலாம். ஏனால் அதிகாரம் உன்னை பாதுகாக்கும் என்கிற தைரியம் உனக்கு இருக்கிறது, நீ பேசிக்கொண்டே இருப்பாய். ஆனால் அதிகாரத்திற்கு எதிராக ஒருவன் குரல் கொடுத்திருக்கிறான் என்று சொன்னால் அவன் செய்திருக்கிற தவறுகள் தண்டிக்கப்படட்டும், அது ஒரு பக்கம் தண்டிக்கப்படுவதை யாரும் மறுக்கவில்லை. ஆனால் அவனுக்கு எதிராக தொடுக்கப்படுகிற சட்டவிரோத நடவடிக்கைகள் உங்களை மக்கள் மத்தியிலே அம்பலப்படுத்தி காட்டும், உங்களுடைய ஆட்டம் முடியும் என்பதுதான் வெளிப்படையாக இன்றைக்கு தெரிந்து கொண்டிருக்கிறது. மக்கள் மத்தியிலே இவர்கள் முகத்திரை கிழிய தொடங்கி இருக்கிறது. அது தொடரட்டும், இந்த போலிகள் ஆட்டம் முடியட்டும். வணக்கம்.